இந்த வாரம் வரை நூத்தி பதிமூன்று திருப்பதிகங்களை முட்டோதல் செய்தும் ஓதியும் அதன் பொருளடங்களை சிந்தித்தோம். இப்போது நூத்தி பதினான்காவது திருப்பதிகம் திருமாற்பேறு, பண் வியாழ குறிஞ்சி. திருமால் சிவபூஜை செய்து சிவபெருமானுடைய அருளை பெற்ற தலம். பேர் என்பது சிவப்பேர். அத்தகைய புனித தலத்தில் எழுந்தருளிய திருஞான சம்பந்த பெருமான் வியாழ குறிஞ்சி பண்ணில் அருளி செய்த பதிகம். குருந்தவன் குருகவன் கூர்மையவன் என்று தொடங்குகின்றார். குருந்தவன் அப்படின்னா குருந்த மரத்து அடியில் இருந்தவன். குருந்த மரம் அதாவது குரு இருந்த மரம், அதாவது குருந்த மரம். இந்த குருந்த மரம் அப்படின்னு சொல்லிட்டாவே நம்ம எல்லாருக்கும் மாணிக்க வாசகருடைய வரலாறு தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். இப்ப இந்த செய்தியை நாம் சொல்லும்போது குருந்த மரத்தடியில இருந்துதான் எல்லா வல்ல சிவபெருமான் மாணிக்க வாசகர் பெருமானுக்கு அருளி செய்தார், உபதேசம் செய்தார் அப்படின்னார். ஆகவே ஒரு வரலாற்று அடிப்படையில் இதை நோக்கும்போது மாணிக்க வாசகர் காலத்திற்கு பிற்பட்ட காலத்தில் எழுந்து அவதாரம் செய்த பெருமான் தான் ஞானசம்பந்தன் தெரியுது. அது உண்மைதான். மூன்றாம் நூற்றாண்டுன்னு சொல்லப்படுகின்றது. மாணிக்க வாசகருடைய கால உங்களை வரையறுக்கும் போது மூன்றாம் நூற்றாண்டு சொன்னால் திருஞான சம்பந்த பெருமான் ஆறாம் நூற்றாண்டு. அதெல்லாம் குருந்தவன் பாடுறார். ஏன்னா குருந்த மரத்தடியிலிருந்து தான் மாணிக்க வாசகர் பெருமானுக்கு அருளினார் திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு ஆவுடையார் கோயில். அதில் குருந்தவன் என்று தொடங்குகின்றார். குருந்தவன் குருகவன். இந்த குருகவன்னா ஒரு வைர வகையில ஒரு வகையா சொல்றாங்க. கூர்மையவன் பெருந்தகை பெண்ணவன் ஆணும் அவன், பெண்ணும் ஆணும் அவன். கருந்தட மலர்கண்ணி காதல் செய்யும் மருந்தவன். அம்மை ரொம்ப சாமியை விரும்புவாங்க. அத்தகைய பெருமான் மருந்தவன் சொல்றார். மருந்தே ஆனவன். மருந்து என்றால் இங்கு அமுதத்தை குறிப்பது. நமக்கெல்லாம் அமுது எது? அன்னம் தான், சாப்பாடு தான் நமக்கு அமுது. அதை நாம் உண்டோம்னா நம்ம இந்த உடம்புல உயிர் நிலைச்சு நிற்கும். இருபத்தோரு நாள் சாப்பிடலைன்னு வைங்க, இந்த உடம்பு விட்டு உயிர் தானாகவே போயிடும். அப்ப நாம இங்க ஜீவித்திருக்க வேண்டுமானால் அதுக்கு ஒரு அமுது தேவைப்படுது, அமுதம். அந்த அமுதம் நாம் உண்கின்ற அன்னம். அதனால அன்ன அமுது என்றே நம்ம அதை சொல்லுவோம். தேவர்கள் ஒரு அமுதத்தை உண்டாங்க. அவங்க பல்லாயிரக்கணக்கான வருஷ காலங்கள் நீடித்த ஆயுள் கொண்டவங்க தேவர்கள். அது அமிர்தம், அது தேவலோக அமிர்தம்.
சாமி மருந்தவன் அப்படின்னாரு. அவரது மருந்து, எல்லா நோயையும் தீர்க்க வல்ல மருந்து அவன் வைத்தியநாத பெருமான். அவன் அமுத வடிவினன், அதாவது அமிர்தகடேஸ்வரராக இருக்கின்றார். மருந்தவன் வளநகர் மாற்பேர், இப்படிப்பட்டவன் இருக்கின்ற இடம்தான் திருமாற்பேறு. திருமால் வழிபட்டு சிவபூஜை செய்து பேறு பெற்று அவர் வைகுந்தத்தை அடைய அடைவதற்கான ஒரு காரணமாக இருந்த ஒரு புண்ணியத்தலம் திருமாற்பேறு. அப்படிப்பட்ட திருமாற்பேரில் தான் திருஞான சம்பந்தர் இங்கே எழுந்தருளி இந்த பதிகத்தை அருள்கிறார். இதுவும் பண் வியாழ குறிஞ்சி பண்ணில் அருளப்பட்டது. இந்த பதிகம் முழுவதும் இறைவனுடைய அந்த திருவுருவ திருமேனியை முழுசும் பாடுறார். இது திருவுருவ தியானம். இந்த பதிகத்தை பாடும்போதே நமக்கு பொருள் எளிமையா புரியும். இறைவனுடைய அந்த திருமேனியினுடைய அந்த திரு அருள் திருமேனியை இங்கே பாடுவார். இத்தகைய பதிகத்தை ஆரெல்லாம் ஓதி ஏத்தி வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் எந்தையாகிய என் தந்தையாய் ஞானசம்பந்தர் என் தந்தையாகிய சிவபெருமானுடைய திருவடியை அவர்கள் எய்துவர், திருவடியை சார்வார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியம் கிடைக்கும். இறைவனுடைய சிவனடி சேரக்கூடிய விருப்பமுள்ள அன்பர்கள் இந்த பதிகத்தை பாடுனா சிவனடி சேரும். பெரும்பாலும் சிவனடி சேர்தெல்லாம் இந்த உடம்பை விட்டு உயிர் போது நினைக்கிறாங்க. அப்படி அர்த்தம் அல்ல. சிவபெருமானுடைய திருவடி இன்பத்தை தரவல்லது. அப்போ ஒரு உயிர் வந்து எல்லா உயிர்களோட உண்மையான நோக்கம் என்னன்னா இன்பத்தை நோக்கி செல்வதுதான். யாராவது துன்பத்தை நோக்கி நீ துன்ப கொஞ்சம் துன்பத்தை வாங்கிக்கினா யாரும் வாங்க மாட்டாங்க. அப்ப எல்லா உயிர்களோட உண்மையான நோக்கம் என்ன, எப்போதும் இன்பமா இருக்கணுன்றதான் எல்லா உயிர்களோட நோக்கம். அது அனைத்து உயிர்களோட நோக்கம் இன்பமாக இருப்பது. அந்த இன்பம் எங்க இருக்குதுன்னா இறைவன் திருவடியில தான் இருக்கு. அப்படிப்பட்ட திருவடியை சேர்ந்தா அவங்க எப்போதும் இன்பமா இருப்பாங்க. அப்ப இன்பமான வாழ்வை எய்துவதற்கு சிவனடி சேர வேண்டும். அப்ப இன்பமா வாழ்வதற்கு இந்த நில உலகத்திலே நம்ம இன்பமா வாழலாம். அதான் நம்ம ஆச்சாரியர்கள் ஞானசம்பந்தர் உள்ளிட்ட பெரியவங்களாம் நமக்கு சொல்லிக் கொடுத்த நில உலகத்திலே நீங்க இன்பமான வாழக்கூடிய வழியை நமக்கு சொல்லி அருள்கின்றார்கள். இந்த திருப்பதிகத்தை, தேவார திருப்பதிகத்தை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ அவர்கள் சிவனடி சேர்ந்து இன்பமாக வாழலாம். அது உயர்ந்த ஒரு பலனை சாமி இங்கு சுட்டி காட்டுகின்றார். இப்போது இந்த பதிகத்தை நாம் ஓதி எல்லா வல்ல திருமுருகநாதர் திருவடிக்கும் திருமாற்பேறு உரைகின்ற பெருமானுடைய திருவடிக்கும் திருஞான சம்பந்த பெருமான் குருவடியை வணங்கி இந்த திருப்பதிகத்தை நாம் அனைவரும் சேர்ந்து ஓதுவோமாக.